இப்போ நம்ம லைஃப்பை பார்த்தீங்கன்னா EMI இல்லாமல் வாழ்க்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே யாரை நிறுத்தி உங்களுக்கு எத்தனை EMI இருக்குன்னு கேட்கலாம். EMI இருக்கான்னு கேட்க முடியாது, எத்தனை EMI இருக்குன்னு தான் கேட்க முடியும். இப்படி இருக்கும்போது இதுக்கு எதிராக ஒருத்தர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, EMI இல்லாத வாழ்க்கைன்னு. திரு palaniyappan அவர்கள் சாஃப்ட்வேர் கம்பெனியில் உயர் பதவியில் இருக்கார். சில வாரங்களுக்கு முன்னாடி ஒளிபரப்பான neeya naanaவில் வந்து அவர் வந்து சீஃப் கெஸ்ட்டாக கலந்துட்டு பேசியிருந்தார். நம்ம அவர்கிட்ட தான் இன்றைக்கி பேச போகிறோம். அந்த ஷோவில் வந்தது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை பேச போகிறோம். EMI, தங்கம், பர்சனல் ஃபினான்சியல் டிசிப்ளினை பற்றியெல்லாம் பேச போகிறோம்.
ரொம்ப கூச்சப்பட்டு போய் கடன்லாம் கேட்க வேண்டாம். அந்த காலத்தில் வந்து ரொம்ப கூச்சமாக இருக்கும். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்கள் மொபைல் ஃபோன்லேயே ஒரு தட்டு தட்டுனா அடுத்த நிமிஷம் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் வந்து கிரெடிட் ஆகிடுது. எதுக்காக ஒரு பொருளுக்காக நான் ரொம்ப நாள் காத்திருக்கணும்?
வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் வந்து உங்களோட ப்ரொஃபைலை பார்க்கும்போது நீங்கள் ஐடி கம்பெனியில் சேர்றீங்க, நல்ல வேலையில் இருக்கீங்க அப்படின்னாலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கார் வாங்குவாங்க, வீடு EMIயில் போடுவாங்க. ஏன்னா ஒரு நல்ல நல்ல சேலரி வருது, உங்களால் ஒரு தைரியமாக வந்து மாதத்துக்கு ஒரு 50,000 60,000 EMI கட்ட முடியும் அப்படிங்கிற நிறைய பேர் ஐடிலேருந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. நீங்களும் அப்படி தான் ஆரம்பிச்சிங்களா? எப்படி வந்து நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்க? EMI இல்லாத வாழ்க்கை அப்படின்னு புத்தகம் எழுதுகிற அளவுக்கு எது உங்களை தள்ளிச்சு, எது வந்து அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வந்துருக்கு?
ஒவ்வொருத்தருக்குமே கிடைக்கிற அனுபவத்தை வச்சு தான் வாழ்க்கையை வந்து வடிவமைச்சுக்கிறோம். எப்போ பாரு நம்ம சம்பாதிக்கிற பணத்தை நம்மளால செலவே பண்ண முடியலையே, எப்போ பாரு கடன் கட்டுறதுக்கே போகுது எல்லாமே.
ம்
நம்ம சம்பாதிக்கிறோன்னு பேர் தான், ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம், நிறைய கை நிறைய சம்பளம் வருது, எல்லாம் சரிதான். ஆனால் கடைசியில் பார்த்தா ஒரு 5 தேதிக்குள்ளே கையில் இருக்க பணமெல்லாம் காணாமல் போயிடுது. அப்போ என்ன பண்ணுறது? மிச்ச தேதிகள்லாம் என்ன பண்ணுறது? அது மறுபடியும் வந்து இன்னொரு கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது, புதுசாக கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது. இப்படி தான் ஓடிக்கிட்டே இருக்க ஒழிய எந்த ஒரு மாற்றமுமே இல்லை வாழ்க்கையில். கடன் ஒரு கடனுக்கு பதிலாக இன்னொரு கடன், அவ்வளோதானே ஒழிய வேற எந்த மாற்றமும் இல்லை. சம்பளம் கூடுது, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி சம்பளமும் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டுறாங்க கம்பெனியில்.
ம்
ஆனால் அது தாண்டியும் பத்த மாட்டேங்குது. அதுக்கேற்ற மாதிரி கடன், சம்பளம் கூட்டுறதுக்கு முன்னாடியே செலவு வந்து நிற்கிது. அப்போ கடன் மாறி கடன் மாறி இப்படியே தான் போயிட்டே இருக்குது. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து எல்லா கடனையும் வந்து நம்ம முடிச்சு எப்படியாவது முடிச்சதுன்னு வெளியே வந்துடும்டா சாமி அப்படின்னு தான் தோணுச்சு. கடனில் இருக்கும்போது சம்பளம் ஒரு மணி நேரம் லேட்டாக வந்தால் கூட ஒரு டென்ஷன் இருக்கும் பாருங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது நிறைய நான் பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக. இப்போவுமே கூட ஒரு காலையிலேயே சம்பளம் வந்துடும், ஒரு 10 மணி வரைக்கும் சம்பளம் வரலன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருத்தர் படுற பாடு இருக்கே, அது ரொம்ப சொல்லவே முடியாது.
ஒரு ஆன்சைட்டி வந்துடுது, ஏன் லேட் ஆகுது?
ஆமாம், மறுநாள் EMI கட்டணுமே, இப்போ பணம் வரலன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இந்த கம்பெனி சேட்டில் எல்லாமே கூட எல்லாம் கேட்பாங்க, பணம் சம்பளம் வந்துச்சா சம்பளம் வந்துச்சா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 பேர் கேட்டிருப்பாங்க. அதில் ஒருத்தர் சொல்லுவார், எந்த பேங்க் அக்கௌண்ட் உங்களுக்கு அப்படிம்பாரு. நான் ஐசிஐசின்னு சொன்னேன், ஐசிஐசிஐ வந்துருச்சு எனக்கு அப்படிம்பாரு. நான் அவருக்கு மட்டும் வந்துருச்சு நமக்கு வரலையே அப்படின்னு ஒரே டென்ஷன்லேயே தான் போயிட்டு இருக்கும். அது நிஜமாவே எனக்கு கடன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு ஒரு வைராக்கியம் வந்து கடன்னால தான் வந்துச்சு. ஆக்சுவலாக கடனில் ரொம்ப அவஸ்தைப்பட்டதுனால தான் கடன் இல்லாமல் இருக்கணுங்கிற ஒரு வைராக்கியமே வந்தது. அதுக்கப்புறத்துலேருந்து நான் கடன் வாங்குறதில்ல அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தில் இருந்தேன். வாங்கினா அதுக்கப்புறம் நான் வாங்கின ஒரே கடன் வந்து என்னோடய வீட்டுக்காக வாங்கினேன். ஆனால் ஒரு 5 வருஷத்துலேயே மொத்தம் 20 வருஷம் கடன் வாங்கினோம். அதை ஒரு 5 வருஷத்துலேயே அந்த கடனையும் பிடிச்சி எப்படியோ நெருக்கி அடித்து தள்ளிட்டு அதுக்கப்புறத்துலேருந்து நான் இப்போ கடன் இல்லாமல் தான் இருக்கிறேன். அப்போது இப்போ தான் வந்து வாழ்க்கையில் வந்து அப்பாடா அப்படின்னு ஒரு இருக்குது. இது எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும், அனுபவிச்சு பார்க்கணும் அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பாருங்களேன் எப்படி தான் இருக்குன்னு, அப்புறம் அந்த பக்கம் போக மாட்டீங்க அப்படின்னு தோணுச்சு எனக்கு.
நீங்கள் அந்த சொன்னீங்களா, அது கம்பெனி வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து எல்லாருமே உனக்கு சேலரி கிரெடிட் ஆயிடுச்சு, யாருமே வந்து அன்எஜுகேட்டட் கிடையாது. அவங்க அந்த அந்த குரூப்பில் இருக்கவோ ஒரு நல்ல ஐடி கம்பெனியில் ஒரு பிளேஸ் ஆகும்னா பேசிக்காக நல்லா படித்தவங்களா இருப்பாங்க. இந்த விஷயத்தில் அவங்க எப்படி மிஸ் பண்ணுறாங்க, இல்லை இந்த இதுக்கு அவங்க கண்ணை மறைக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. கடன் நிறைய இருக்குது, வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு நம்ம நிறைய பேர் தூக்கம் வரல அப்படின்னு அன்றைக்கி கூட பேசும்போது நிறைய பேர் சொன்னாங்க, தூங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் இருக்குது தான். ஆனாலும் ஒரு சூழ்நிலை காரணமாக வேறு வழி இல்லாமல் போய் இவங்க வந்து மாட்டிக்கிறாங்க. இப்போ என்ன நம்ம பொதுவாக தெரிஞ்சுக்கணும்னா, அவங்க வாங்குறாங்களே நம்ம வாங்குறது, இன்னொருத்தர் கார் வச்சுருக்காங்களே நம்ம கார் வச்சுருக்கிறது, இன்னொருத்தர் வீடு வச்சுருக்காங்களே நம்ம வீடு வச்சுருக்கிறது, இப்படி தான் அவன் எல்லாரும் போய் இதில் போய் மாட்டிக்கிறாங்க. எல்லாருக்கும் தெரியும் இதோட சாதக பாதகம்லாம் தெரியும். EMI கட்டணும், சம்பளம்னு ஒன்று வரணும், இல்லை ஒரு வியாபாரம் பண்ணுறோன்னா ஒரு அதுலேருந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கணும், ஒரு லாபம் வரணும், அப்போ தான் நம்ம கடனை திருப்பி கட்ட முடியும்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு துணிச்சல் தான், நம்ம எப்படி கட்டிட முடியும், வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் எல்லாரும் போய் கடனை வாங்குறாங்க.
இப்போ இந்தியாவோட ஆவரேஜ் சம்பளம், ஒரு ஆவரேஜான ஒரு வருமானம், ஐடியை விட்டுலாம் எல்லா வருமும் ஒரு 25,000லேருந்து 30,000 இல்லை 25லேருந்து ஒரு 40,000 வச்சுங்க. அவங்க எப்படி வந்து தங்களோட வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும்? 40,000 சம்பளம் வாங்குறாங்க, 15,000 10,000 வீட்டு வாடகை போகுது, குடும்ப செலவு போகுது, மிச்சம் கடைசியில் ஒரு 5,000 மிச்சம் பண்ண முடியுமா அவங்களால? அவங்க வந்து EMI இல்லாமல் அவங்க நினச்ச மாதிரி ஒரு ரெஃப்ரிஜிரேட்டரையோ ஒரு டிவியோ ஒரு வந்து வீட்டுக்கு தேவையான ஒரு சின்ன பொருளையோ ஒரு பைக்கோ எப்படி வாங்குறது அவங்க?
இது ஒரு யோசனையாக சொல்கிறத விட ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் ஒரு லாக்டவுனுக்கெல்லாம் முன்னாடி ஒரு இடத்துல பேச போயிருந்தபோது பேசியெல்லாம் முடிச்சிட்டேன். பேசி முடிச்சுட்டு வந்து நான் அந்த மேடை விட்டு கீழே இறங்கும் போது ஒரு அம்மா என்கிட்ட வந்து சொன்னாங்க, சார் நீங்கள் சொன்னது கரெக்ட் தான், கடன் இல்லாமல் தான் நான் என் வாழ்க்கையை வாழ்கிறேன், ரொம்ப வைராக்கியமாக கடன் வாங்கக்கூடாதுன்னு இருக்கேன் அப்படின்னு. அவங்க வைராக்கியன்ற வார்த்தை யூஸ் பண்ணாங்க. வைராக்கியமாக இருக்கேன் அப்படின்னாங்க. அப்படியாம்மா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டேன். நான் வந்து வீட்டு வேலை செய்கிறேன் சார் அப்படின்னாங்க. ஒரு 2 வீட்டில் வீட்டு வேலை செய்கிறேன், என் கணவர் வந்து ஒரு இடத்துல வந்து வாட்ச்மேனாக வேலை செய்கிறாரு அப்படின்னு. சரிம்மா அப்படின்னு. மொத்தமாக எங்களுக்கு வந்து ஒரு 30,000 ரூபா சம்பளம் வருது சார், 2 பேருமா சேர்ந்து ஒரு 30,000 சம்பளம் வருது. முதல்ல என் பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவு, படிப்பு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு படிப்புக்குன்னு ஏதாவது செலவு வேணும்னா அதுக்கு முதல்ல நாங்கள் பணத்தை எடுத்து வச்சுருவோம். அதை தவிர மிச்சத்துக்குள்ளே தான் நான் குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். இதனால் வரைக்கும் கல்யாணம் ஆகி இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என் பசங்க 8வது படிக்கிறாங்க. இது வரைக்கும் நான் கடனே வாங்கினதில்லை சார், கடன் வாங்கக்கூடாதுன்னு ஒரு வைராக்கியத்தில் இருக்கிறேன் அப்படின்னு அந்த 30,000 ரூபாய்க்குள்ளே அவங்க சென்னையில் அவங்க வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ அவங்க
நான் இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு ஏதோ ஒரு ஊரில் புதுக்கோட்டையிலேருந்து ஒருத்தர் வராரு. அவர் கொஞ்சம் விவசாய நிலம்லாம் இருக்குது, ஒரு டீசனான அவங்க வந்து ஒரு மிடில் இன்கம்ல இருக்காங்க. அவர் வந்து ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு வராரு, இல்லை ஏதோ ஒரு பிஎஸ்சி படிச்சுட்டு வராரு. அவர் சென்னையில் வந்து ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிறாரு, கல்யாணம் பண்ணுறாருன்னு அப்படின்னு வச்சுக்கலாம். அவருக்கும் அந்த 30,000 சம்பளம் கிடைக்குது. அவன் ஒரு பைக் தேவைப்படும், அவன் எந்த மாதிரியான வாழ்க்கையை அமைச்சிக்கிறது? ஏன்னா இதுதான் மெஜாரிட்டி சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறது வந்து அதை அந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்க முடியுமான்னு தெரியல.
ஆமாம் ஆமாம் இல்லை, நீங்கள் சொல்கிற உதாரணம் ரொம்ப சரிதான். இப்போ வந்து முத முதல்ல வேலைக்கு வந்து சேர்றாங்க.
சென்னையில் வேலை கிடச்சிருக்கு, இங்கே வந்துட்டாங்க. முதல்ல தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும், அதுக்கான ஒரு செலவு இருக்குது. அப்போ ஒரு பைக் வேணும்னா அவங்க வேறு வழியில் EMI போட்டு தான் பைக் வாங்கி ஆகணும். ஆனால் என்ன பண்ணணும்னா அந்த மாதிரி சூழ்நிலைகள் தவிர்க்க முடியாத சூழ்நிலை, ஒரு கஷ்ட காலம், என்ன பண்ண முடியும், நம்ம கடன் தான் வாங்கணும் அப்படின்றது அவங்க வந்து கடன் வாங்குறாங்க. ஆனால் அதையே ஒரு பழக்கமாக வச்சுக்காம ஒரு காலகட்டத்தில் ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ அவங்க தொடர்ந்து தொடர்ந்து ஒரு குறிக்கோளோட வேலை செஞ்சு உழைச்சி கொஞ்சம் பணம் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சேமிக்க முடியுமோ. இப்போ நீங்கள் EMI வாங்க போனீங்கன்னா அந்த கடையிலே கேட்பாங்க, என்ன சார் ஒரு 1000 ரூபா சேர்த்து கட்ட முடியாதா அப்படிம்பாங்க. இந்த பொருள் நீங்கள் இந்த பொருள் வாங்குறீங்க, அது பதிலாக அந்த பொருள் வாங்கிக்கோங்க, கொஞ்சம் தான் சார் கூட, ஒரு 1000 ரூபா கட்ட முடியாதா அப்படின்னு கேட்பாங்க. இந்த கேள்வியை மாற்றி போட்டு பாருங்களேன், ஒரு 1000 ரூபா சேமிக்க முடியாதா அப்படின்னு நம்ம கேட்டு பார்த்தோம்னா அப்போ அந்த கேள்வியை நமக்குள்ளே நம்ம கேட்கணும். ஒரு 1000 ரூபா 1000 ரூபான்னு கொஞ்சம் கொஞ்சமாக சிறுதுளி தான் பெருவெள்ளம்பாங்க. சின்ன சின்னதாக நீங்கள் சேமிக்க ஆரம்பித்தா கூட ஒரு வருஷ கடைசியில் உங்கள்கிட்ட ஒரு தொகை இருக்கும் இல்லையா? அந்த தொகை முன்னாடி இருந்திருக்காது உங்கள்கிட்ட, ஆனால் இப்போ புதுசாக இருக்கும். அது ஒரு தெம்பு கொடுக்கும். அப்போ அதுலேருந்து நீங்கள் அடுத்த படிக்கு போகலாம். நம்ம வந்து சினிமாவில் பார்க்குற மாதிரி ஒரே பாட்டிலலாம் நம்ம இங்கே பெரிய ஆளெல்லாம் வந்துட முடியாது. ஆரம்ப கட்டத்தில் சில விஷயங்களை சமாளிக்கிறது, கடன் வாங்கி தான் வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னா கஷ்டத்துக்கு கடன் வாங்கணும்னா பரவாயில்ல, வாங்கி தான் ஆகணும், வாங்குங்க. ஆனால் அதையே ஒரு பழக்கமாக வச்சிடாதீங்க. அதையே ஒரு பழக்கமாக ஒரு 50 வயசு வரைக்கும், நான் 20 வயசில் கடன் வாங்க ஆரம்பித்தேன், 50 வயசு வரைக்கும் எதுக்கு எடுத்தாலும் நான் வந்து கடன் வாங்கி கடன் வாங்கியே காலத்தை ஓட்டுறேன் அப்படின்னா அது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம்.
எனக்கு நான் உங்கள்கிட்ட மடி கேட்குறது வந்து, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி படித்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, லண்டனில் வந்து பூமர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, பூமராக இருந்தாங்களா, அந்த பூமர் ஜென்ரேஷன் வந்து அவங்க தான் சொத்தை வாங்க முடிஞ்சிடும். லண்டனை வச்சு ஒரு ஆய்வு வரும்போது அவங்க தான் அசட்டை கிரியேட் பண்ண முடிஞ்சது, சொத்து வாங்க முடிஞ்சது, ஒரு டீசெண்டாக savings பண்ண முடிஞ்சது, ஒரு வீட்டை பில்ட் பண்ண முடிஞ்சது. அதுக்கு பிறகு வந்து இப்போ வந்து ஜென்ரேஷன் மில்லியனலாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு வந்தவங்களா இருக்கட்டும், அவங்களால வந்து அவங்களோட சம்பளமோ அவங்களோட வெல்த் கிரியேஷனும் வந்து அந்த அளவுக்கு இல்லை. இப்போ வந்து ஒரு சம்பளம் வந்து ஏறுதுன்னு வச்சுங்களேன், ஒரு ஸ்டாக்னட் ஆயிடுச்சு, பொருளாதாரமோ இல்லை சம்பளமோ ஸ்டாக்னட்ல இருக்குது. Pay check to pay check தான் வந்து நம்ம லைஃப் ஸ்டைலாக மாறிட்டு இருக்கு. இல்லை நிறுவனங்களும் அந்த நோக்கி தான் நம்மளை வந்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது இது எப்படி சாத்தியம்? நீங்கள் சொல்றது வந்து நல்லா இருக்கு, 1000 ரூபா 500 ரூபா சேர்த்து சேர்த்து நான் வந்துடலாம் அப்படிங்கிறது. ஆனால் நான் ஏற்கனவே வந்து இந்த பொருளாதாரமும் அப்படி தான் சொல்லுது, இந்த ரிசர்ச்சும் அப்படி தான் சொல்லுது, வந்து நீங்கள் வெல்த் கிரியேஷன் வந்து ரொம்ப கடினமாயிடுச்சு. இந்த 70 80களில் இருந்தது கிடையாது, அது முடிஞ்சது, அந்த ரேபிட் க்ரோத் கிடையாது அப்படிங்கிறாங்க. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அது உண்மைதாங்க. இப்போ நம்ம முன்னாடி எப்படிப்பட்ட ஒரு சமூகமாக இருந்தோம்னா சேமிக்கிற சமூகமாக இருந்தோம், சேர்த்து வச்சுக்குவோம். எந்த தேவைக்குமே பணம் கொஞ்சம் சேர்த்து வச்சு தான் செலவு பண்ண வேண்டியதாக இருந்தது. அழிக்க மாட்டோம் எதையுமே. செலவழிக்கிறதுன்னு ஒரு வார்த்தை இருக்குது.
செலவு அளிக்கிறது.
செலவுனாலே அழிக்கிறது தான், அப்படி தான் இருந்தது அந்த காலகட்டத்தில். எதையுமே அழிக்க மாட்டாங்க. அம்மா கொடுத்ததை மகன் வச்சுருப்பாங்க, மக கொடுத்ததை அடுத்த பேத்தி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாருமே காலங்காலமாக வச்சு தான் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி வச்சுருப்பாங்க, எதையுமே அழிக்க மாட்டாங்க, சேமிச்சிட்டே இருப்பாங்க. அப்படியே போய் கடன் வாங்கணும்னாலும் ஊரில் ஒரு 4 பேர் தான் கடன் கொடுக்குற ஆட்கள் இருப்பாங்க.
அப்போ அவங்க வீட்டு வாசலில் போய் நின்று தலையை சொரிஞ்சு நின்றுட்டு ஒரு கூச்சப்பட்டு தான் போய் கடன் கேட்கணும். இப்போ அதுதான் நம்ம அந்த மாதிரி.
ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இழந்தாகணும்.
அதனால் கடன் வாங்க போய் போக மாட்டாங்க. சேமிச்சு நம்ம கையில் 4 காசு இருந்தால் தான் ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி இருந்த காலகட்டங்கள் மாறி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுறோம், செலவழிக்கிற சமூகமாக மாறுறோம். இந்த குளோபலைசேஷன்லாம் வந்த பிறகு, ஒரு மேற்கத்திய கலாச்சாரம் வந்த பிறகு நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செலவழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ செலவழிக்கிறதுக்கு வந்து கையில் மொத்த பணமும் கையில் இல்லை. அப்போ எனக்கு வந்து இப்போ ஒரு 50,000 ரூபாய்க்கு ஒரு பைக் வாங்கணும் அப்படின்னா என் கையில் பணம் இல்லைன்னா EMI போட்டு வாங்கிடுறாங்க, கடன் வாங்கி வாங்கிடுறாங்க. அந்த பைக் வருது, பைக்லேயே பல மாடல் வருது, அதில் ஏதோ ஒன்று எல்லோரும் வாங்குறாங்க போகிறாங்க. இப்போ கையில் இருக்க எல்லா பணத்தையும் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் எப்படி சொத்து சேகரிப்பீங்க? இப்போ வெல்த் ஏன் நம்மளால் க்ரியேட் பண்ண முடியல அப்படின்னா இதுதான் காரணம். இப்போ நீங்கள் மொத்த பணமும் என்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் வந்து வெல்த் க்ரியேட் பண்ணிட்டு இருப்பீங்க. பணமே உங்கள் கையில் இல்லைன்னா நீங்கள் EMI கட்டிகிட்டு இருப்பீங்க, வட்டி கட்டுவீங்க, இப்படி தானே கட்டிகிட்டு இருப்பீங்க. கையில் இருக்க பணம் பூரா உங்களுக்கு பத்தாது இல்லையா? மேற்கொண்டு நீங்கள் குடும்ப செலவுக்கும் வர கடன் வாங்குவீங்க.
லிட்டரலாக வந்து EMI தான் காரணம்னு நினைக்கிறீங்களா? நம்மளுக்கு ஸ்பெண்டிங் ஹேபிட் தான் காரணம்னு நினைக்கிறீங்களா? இல்லை வந்து பொருளாதாரமும் இது?
இல்லை, பல காரணங்கள் இருக்குது இதில்.
ம்.
இதில் ஒரு காரணம் நம்ம குறுக்கி சொல்லிட முடியாது. இதில் வந்து ஒன்று விலைவாசி. இப்போ அன்றைக்கி ஒரு 10,000 ரூபா சம்பளம், இன்றைக்கி 1 லட்ச ரூபா சம்பளம் இருந்தால் கூட பத்த மாட்டேங்குது. இப்போ சமீபத்தில் எக்கனாமிக் டைம்ஸில் ஒன்று படித்தேன், 82,000 ரூபா சம்பளம் வாங்குறாராம் ஒருத்தர். அவருக்கு EMI கட்டுறதுக்கு பணம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சாயந்தர நேரத்தில் சும்மா இருக்கேன், ஏதாவது ஒரு 10-15,000 ரூபா கூட தேவைப்படுது எனக்கு, மாதம் மாதம் 15,000 ரூபா கிட்ட துண்டு விழுகுது, ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கதா ஒரு ஆர்டிக்கல் அவங்க எக்கனாமிக் டைம்ஸில் எழுதியிருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் 10,000 இருந்த காலத்தில் 5,000 சேமிச்சது போக 82,000 இருக்கிற இடத்துல 15,000 துண்டு விழுகுதுங்கும் போது இந்த கம்பேரிசன் எப்படின்னா, ஒன்று விலைவாசி, இன்னொன்று தேவைகள் அதிகமாக இருக்குது, இன்னொன்று வந்து அனாவசிய செலவுகள் அதிகமாக இருக்குது. ஒரு பழக்கத்துக்குள்ளே நம்ம ஆட்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ வந்து வேண்டாத செலவுகள், டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான செலவினங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக வந்து கன்சூமரிசம் நோக்கி நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம். வாங்குற பணத்தை செலவு பண்ணணும். இப்போ இன்னும் இப்போ இருக்கிற தலைமுறை, இப்போ இன்றைக்கி வேலைக்கு சேர்ந்த பசங்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, எனக்கு சொத்தெல்லாம் சேர்க்க வேண்டாம். நிறைய பேர்கிட்ட நான் பேசியிருக்கேன், அவங்க சொல்கிறாங்க சொத்தெல்லாம் ஒன்றும் சேர்க்க வேண்டாம், எனக்கு உலகத்தை சுற்றி பார்க்கணும்.
இல்லை, எனக்கு இந்த நீ உங்களை மாதிரி நிறைய அட்வைஸ் பண்ணுறாங்கல்ல, ஒரு ஆனந்த் சீனிவாசன் மாதிரி, நீ ஏன் வந்து அதை பண்ணுற இதை பண்ணுற, நீ அப்படி சேமிக்கலாமே அப்படின்னு சொல்லி. இல்லை இப்போ ஒரு போகன் சங்கர் ஒருத்தர் அவரோட எழுதியிருந்தார், புலனடக்கத்தை பற்றி பேசுகிறாங்க இந்தியாவில். நீங்கள் என்ன ஃபஸ்ட்டு அனுபவிச்சிங்க, ஃபஸ்ட்டு புலனடக்கத்துக்கு பேசுகிறீங்க. நீங்கள் புலனடக்கம் பேசுகிறான்னா நீ ஏதாச்சும் என்ன பண்ண, நீ ஏற்கனவே இதுதானே வறுமையில் தானே வரும், சாப்பாட்டுக்கு பிரச்சனை, இப்போ ரேஷன்கள் என்ன பரம்பரை தானே, நீ இப்போ என்ன நீ புலனடக்கத்தை பற்றி பேசுகிற? இப்படி ஒரு பார்வை இருக்குல்ல. இப்போ நான் இப்போதான் நான் வந்து 3 வேளைக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக சின்ன ஒரு சாப்பாட்டுக்கு பிரச்சனைலாம் லைஃப்பில் வந்துட்டு இருக்கும்போது சேமிக்கிறது வந்து ரொம்ப உங்களை மாதிரி அட்வைசர்ஸ், உங்களை மாதிரி பேசுகிறவங்க வந்து இந்த ரியாலிட்டியை புரியாமல் பேசுகிறாங்களோ, இந்த ரியாலிட்டியை ஏற்றுக்காம பேசுகிறாங்களோ, அப்படி போய் அதை யோசிச்சிருக்கீங்களா நீங்கள்? நம்ம யாரை நோக்கி பேசுகிறோம், அது வந்து சாத்தியமா, இல்லை வந்து ஈஸியாக சொல்லிடலாம் சேமிச்சிடலாம் சேமிச்சிடலாம், அது வந்து அது முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை,
அது வந்து
ரொம்ப நல்ல கேள்வி இது. ரொம்ப கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ என்னென்னா, நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், நான் பட்ட கஷ்டம் நீங்கள் பட வேண்டாம்னு தான் சொல்கிறேன். இதுக்கு ஒவ்வொருத்தரோட இதுதான் எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும். இப்போ நான் பட்ட கஷ்டம் நீங்கள் படாதீங்க. உங்கள் பணத்தை நீங்கள் வச்சுக்கோங்க, செலவு பண்ணுங்கள். செலவு பண்ணாதீங்க நான் சொல்கிறதே இல்லை. கார் வாங்கணுமா, சொந்த காசை வச்சு கார் வாங்கி ஜம்முன்னு போயிட்டு வாங்களேன், யார் வேண்டாம்னா. நாளைக்கு வேலையே போச்சுன்னா கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம் இல்லையா? நான் வேலை போச்சுன்னா நாளைக்கு கார் EMI எப்படி கட்டுறதுன்னு கவலைப்படுற என்னோட நண்பர்களை பார்த்து தான் நான் அந்த கேள்வி கேட்குறேன். இப்போ வந்து நீங்கள் கவலைப்பட்டே இருக்கீங்கல்ல, அப்போ அந்த கவலை தேவைதானா? அந்த கவலை வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கும் அந்த கவலையை கொடுக்குறீங்க கண்ணுக்கு தெரியாமல்.
ஓகே. ம்.
டென்ஷன் வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்குமே நீங்கள் கொடுத்துட்றீங்க. இப்போ நீங்கள் சம்பாதிங்க, நல்லா செலவு பண்ணுங்கள், அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. நிறைய பேர் என்கிட்ட கூட கேட்டாங்க, சார் என்ன சார் இப்படி பேசுகிறீங்க, எக்கனாமி எப்படி சார் பூம் ஆகும் அப்படின்னாங்க. எக்கனாமி ஏன் பூம் ஆகாது? கன்சூமரிசமில் தான் எக்கனாமி இருக்குது, பாரோட் மணியில் இல்லை. அதாவது கடன் வாங்கி இன்னும் நீங்கள் எக்கனாமியை உயர்த்த வேண்டாம். நீங்கள் உங்கள் சொந்த பணத்தை வச்சு எக்கனாமியை வந்து உயர்த்தலாம். உங்கள் சொந்த பணத்தை வச்சு நீங்கள் செலவு பண்ணுங்கள்.